இது வரைக்கும் நம்ம பல நடிகர்களுடைய வீட்டை பார்த்துருந்தாலும் இந்த அளவுக்கு ரசனை, அழகு, கலைநயத்தோட ஒரு வீட்டை நம்ம பார்த்துருக்க மாட்டோங்க. ஜெயம் ரவி அவருடைய வீடு மிக பிரம்மாண்டமாக கலைநயத்தோட கட்டியிருக்காங்க. வீட்டோட 3 தளத்துலையும் கார்டன் அமைச்சிருக்காங்கங்க. வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து உங்களுக்கு 3வது ஃப்ளோர் வரைக்கும் வரிசையாக கார்டன் வந்து அமைச்சிருக்காங்க. செடிகளை ரொம்பவே அழகாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இந்த வீட்டை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக ஜெயம் ரவி அவர்களை ஆந்திராவை சேர்ந்தவர் அப்படின்னு பலரும் குறிப்பிடுறதுக்கு என்ன காரணம், உண்மையிலே ஜெயம் ரவி அவர்களது பூர்வீக ஊர் எது அப்படின்ற தகவல்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. ஜெயம் ரவி அவர்களை ஆந்திராவை சேர்ந்தவர்னு பலரும் குறிப்பிடுறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி அவருடைய தந்தை தமிழ் திரையுலகிலையும் சரி தெலுங்கு திரையுலகிலையும் சரி ஒரு பிரபலமான எடிட்டராகவும் தயாரிப்பாளராகவும் பணி செஞ்சுருக்காருங்க. இவருடைய ஆரம்ப கால திரை பயணம் அப்படின்றது ஆந்திராவிலேருந்து தாங்க ஆரம்பிச்சிருக்கு. ஆந்திராவில் இவர் ஒரு பிரபலமான எடிட்டராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெண்மணியை காதலிச்சு திருமணமும் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க ஜெயம் ரவி அவங்களுடைய பிரம்மாண்டமான வீடு. மிகவும் அழகாக வீட்டின் 3 தளத்திலும் தோட்டங்கள் அமைக்கப்பட்ட இந்த வீடு சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் ஜெயம் ரவி மற்றும் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. ஜெயம் ரவியோட அண்ணன் மற்றும் அண்ணன் மனைவி ஜெயம் ரவி, அவங்களுடைய தாயார் மற்றும் தந்தை அனைவருமே இந்த வீட்டில் தாங்க வசிச்சுட்டு வராங்க. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஜெயம் ரவி அவருடைய தந்தை வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலையும் சரி தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் சரி தொடர்ந்து பல படங்களில் பணியாற்றிட்டு வந்ததுனால பார்த்திங்கன்னா இவர் ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டிலையும் மாறி மாறி இருப்பாருங்க. குறிப்பாக இவருடைய அம்மா வந்து ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால இவங்களுக்கு ஹைதராபாத்லேயும் ஒரு வீடு இருக்குது. அதே மாதிரி சென்னையிலையும் இவங்கள ஒரு வீடு இருந்துச்சுங்க. இதனால ஜெயம் ரவி பார்த்திங்கன்னா ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டிலையும் மாறி மாறி இருந்திருக்கிறாரு. இதன் காரணமாக தான் ஜெயம் ரவி அவங்கள பலரும் ஆந்திராவை சேர்ந்தவர்னு தவறாக குறிப்பிட்றாங்க. ஜெயம் ரவி உண்மையிலேயே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தாங்க. தமிழ்நாட்டில் அவருடைய பூர்வீக ஊர் எதுன்னு பார்க்க போனோம்னா தமிழ் திரையுலகுக்கு பல இயக்குநர்களையும் நடிகர்களையும் கொடுத்த தூங்கா நகரமான மதுரை தாங்க. மதுரையில் திருமங்கலத்தில் தாங்க ஜெயம் ரவி அவர்கள் 1980 செப்டம்பர் 10ஆம் தேதி பிறந்திருக்காரு. அவருடைய தற்போதைய வயது 43 ஆகுதுங்க. இவருக்கு Raja அப்படின்ற ஒரு சகோதரரும் ரோஜா அப்படின்ற ஒரு சகோதரியும் இருக்காங்கங்க. Raja அப்படின்றவர் தமிழ் திரையுலகில் பிரபலமான இயக்குனர் ஆவாருங்க. இவருடைய சகோதரி ரோஜா ஒரு பல் மருத்துவராக இருக்காங்க. தனது பள்ளி படிப்பை சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஜவஹர் வித்யாலயா பள்ளியில் முடிச்சிருக்காருங்க. அதன் பிறகு லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷனும் முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிறு வயதிலேயே பரதநாட்டிய கலைஞரான நளினி பாலகிருஷ்ணனிடம் நடனம் பயின்று தனது 12வது வயதில் அரங்கேற்றமும் செஞ்சிருக்காரு.
கல்லூரி படிப்பை முடித்த பிறகு திரைப்படத்துறையில் இறங்க முடிவு செஞ்ச ஜெயம் ரவி அவர்கள் மும்பையில் இருக்கக்கூடிய கிஷோர் நமித் கபூர் அப்படின்ற நிறுவனத்தில் நடிப்பு பயிற்சி பெற்றிருக்காருங்க. இவர் நடிகராக அறிமுகமாகறதுக்கு முன்னாடியே கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த ஆளவந்தான் அப்படின்ற திரைப்படத்தில் உதவி இயக்குனராகவும் பணியாற்றியிருக்கிறார். அதன் பிறகு தனது தந்தையின் தயாரிப்பில் தனது அண்ணன் MohanRaja இயக்கத்தில் தெலுங்கு ரீமேக் படமான ஜெயம் படம் மூலியமாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானாருங்க. முதல் படமே இவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சுங்க. தமிழ் ரசிகர்கள் இடையே இவரை ஒரு ஹீரோ அந்தஸ்துக்கு இந்த முதல் படமே கொண்டு போய் சேர்த்துச்சு. இந்த முதல் படத்தில் இவர் தன்னுடைய இயற்பெயரான ரவி அப்படின்ற பெயரில் தாங்க அறிமுகமானார். இந்த படத்தோட வெற்றியின் காரணமாக இவருடைய பெயருக்கு முன்னாடி ஜெயம் அப்படின்ற பெயரை சேர்த்துக்கிட்டு தற்சமயம் தமிழ் திரை உலகில் ஜெயம் ரவி என்ற பெயரில் பல வெற்றி படங்களையும் கொடுத்துட்ருக்காரு.